அந்த அந்த தற்குறிஸ்லாம் வந்து இருக்க தான் செய்றாங்க. ஏன் நல்லா பாருங்க, போன தடவை வந்து யார் யார் வச்சிருந்தீங்க? கேஜிஎஃப்னு ஒரு 3 பேர் வச்சுக்கிட்டீங்க. கோலி, கிளென் மேக்ஸ்வெல், ஃபேப், இந்த கேஜிஎஃப் தான், இதுதான் நம்மளை கப்படிச்சு தரப்போகுதுன்னு.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
எல்லா மேட்சும் இந்த 3 பேர் மட்டுமே பெர்ஃபார்ம் பண்ணா என்ன பண்றது? பவுலிங் எங்க அங்க?
ஆனா ஒரே ஒரு காமெடி சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குது மக்களே, நடுவர்களே.
சொல்லுங்க சொல்லுங்க.
எதிரணியில இருக்கு ஃபைனல்ல என்னன்னு கேக்குறேன், இவரே பேச்சாளர். ஃபைனல் ஃபைனல்ன்றீங்க, ஃபைனல்ல என்ன நல்லா தெரியும். இல்ல இல்ல,
அதாவது கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல
அவன் டைம் ஆயிடுச்சு.
எவ்வளவு சீரியஸா பேசுறீங்க.
ஏன்டா அப்படி இருக்கீங்க, ஏன்டா அப்படி இருக்கீங்க?
லாஸ்ட் சீசன் பாத்தீங்கன்னா சீரியஸா ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃப் வரைக்கும் RCB வந்து எவ்வளவு ட்ரோல் பண்ண முடியுமோ அவ்வளவு ட்ரோல் பண்ற மாதிரி தான் விளையாண்டானுங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஏன்னா மிடில் ஆர்டர் ஒருத்தர் இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு இது மேட்ச்க்கே பாத்தீங்கன்னா மாத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா will Jackson கரெக்டா ஒருத்தனை உள்ள வந்து மேட்ச் பண்ணானுங்க. Will Jacks வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 7 மேட்ச் வின் பண்ணணும். 6க்கு 7க்கு 6 மேட்ச் வின் பண்ணணும். அந்த இதுல தான் இருந்தது. சோ அதுல பயங்கரமா விளையாண்டானுங்க. சான்ஸே கிடையாது. வில் ஜாக்ஸ்லாம் வந்து ஒரு மேட்ச் வந்து மொதல் ஒரு 30 பாலுக்கு வந்து 30 35 பாலுக்கு வந்து 50 அடிச்ச ஆளு, அடுத்த வெறும் 12 பால்ல மறுபடியும் 50 அடிச்சு 100 அடிச்சு அதெல்லாம் இருந்தது. அந்த அளவுக்கு பயங்கரமா சம்பவம் பண்ணியிருந்தாரு will ஜாக்ஸ்லாம். சோ அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் ஏன் வந்து இவங்க விடுறாங்க அப்படிங்கறத வந்து ஒரு பெரிய மைனஸாவே இருக்குது. இன்னொன்னு
இல்ல, அவங்க பக்கம் நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்களே.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒரே
பாத்துக்காதீங்க. இந்த நாய்க்கு ஒண்ணுமே தெரியல. அவங்க கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுறீங்க. எங்களை நீங்க மாதிரி will jack Michael Jackson கேட்கறாங்க சார் என்கிட்ட வந்து.
நடுவர்களே, என்ன இது?
சரி, அவர்கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். பட் டிம் டேவிட்டுக்கு போறதுக்கு will Jacks போறது எவ்வளவு பெட்டரா இருந்திருக்கும். அதை மிஸ் பண்றாங்க.
அதை ஏன் நீங்க மிஸ் பண்றீங்க?
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா, எங்களுக்கு அந்த லக்கு மந்திர கான்செப்டே வர மாட்டேங்குது.
ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
கஷ்டப்பட்டு ஒரு நல்ல விளையாடுற ஒரு பிளேயரை எடுக்கிறோம், கடைசியில சொதப்பிடுறோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
ஆப்பிரிக்கா டீம் தான் நாங்க.
ஆமா, இந்த வாட்டி என்ன பிளான் ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கோம் நான் பிரான்ச்சைஸ்ல, கொஞ்சம் அண்டர் ரேட்டட், கொஞ்சம் நல்லா ஆடிட்டு இருந்தவங்க யாரெல்லாம் ஆடலையோ, இல்ல இது சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் யாரெல்லாம் ஆடலையோ அவங்களுக்கு இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நடுவர்.
இப்படி வாய்ப்பே கொடுத்துட்டே இருந்தா எப்படி கப்படிக்கிறது நம்ம?
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
நடுவர், இப்போ நான் வந்து ஒரு ஹங்கர்ல இருக்கேன், நான் வந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்ன்ற வெறியில இருக்கேன்.
கண்டிப்பா.
எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, அப்ப நான் பண்ணுவேன் இல்லையா? அந்த மாதிரி டிம் டேவிட் காத்துட்டு இருக்காரு. நீங்க வேணா பாருங்க, இந்த வாட்டி கேரான் பொல்லார்டோட ரெக்கார்டுக்கு ஈக்குவலா டிம் டேவிட் பண்ண போறாரு. அதை நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க.
இந்த தடவை டிம் டேவிட் வந்து ஒரு
ஆமா, இந்த வாட்டி டிம் டேவிட் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு நான் சொல்ற மாதிரி. அதுக்கு முன்னாடி கேமரா கொஞ்சம் கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க, இங்க வாங்க. இந்த நோட்டை கொஞ்சம் ஜூம்.
முயற்சின்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் எழுதியிருக்காரு இவரு.
அவர்
இவரே வந்து பேசுறதுக்கே முயற்சி பண்ணிட்டு இருக்க டீம் கூட எங்களை பேச
இல்ல.
Emotional damage.
இப்ப மாத்திட்டாருங்க, விடாமுயற்சி. பாத்துங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, விடாமுயற்சி.
கூப்பிட்டுட்டாங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் ஒருத்தனே பேசுறேங்க.
முயற்சியை விடாமுயற்சியா மாத்திட்டாரு இப்ப அவர்
அதாவது இந்த விடாமுயற்சி சொன்னதுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மக்களே, CSK vs RCB நடக்க போற மேட்ச்ல என்ன ஆகுதுன்னு. ஏன்னா விடாமுயற்சி ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வச்சுக்கோங்க.
விடாமுயற்சி வந்து ஃபிளாப்.
ஆமாடா,
காமெடி டீம், உங்க டீம் காமெடி. உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது.
ஏய், காமெடி.
ரோட்ல போய் நின்னுக்கிட்டு, ரோட்ல போய் நின்னுக்கிட்டு RCB ஜெயிச்சிட்டு கை தூக்குங்க.
ஏய், அது ஜெயிச்சோம்டா, ஜெயிச்சோம்டா. காமெடி is serious business, அதுவே தெரியல உனக்கு.
வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுங்க.
தம்பி கேமரா கட் பண்ணிக்க. சரி, ஓகே.
இதுக்கெல்லாம் வந்து இவ்வளவு நேரம் நீங்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மைக் ஆன் பண்ணி அரை மணி நேரம்.
ஆ, சொல்லுடா. RCB இந்த வாட்டி கப் கன்ஃபார்ம்டா.